வணக்கங்க. பாசிப்பருப்பு வச்சு பார்த்திங்கன்னா நம்ம புடலங்காய் பாசிப்பருப்பு வச்சு ஒரு கூட்டு செய்ய போகிறோம். சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். சமைக்க தெரியாதவங்க கூட பார்த்திங்கன்னா இது சமைச்சிங்கன்னா நல்லாயிருக்கும். ஏன்னா சொதப்புறதுல இதுக்கு வேலையே இல்லை. சமையல் தெரிஞ்சவங்க வச்சாலும் ஒரே டேஸ்ட்டில் தான் இருக்கும், தெரியாதவங்க சமைச்சாலும் அதே டேஸ்ட்டில் தான் இருக்கும். அதனால் யாராவது பிகினர்ஸ்லாம் இருந்தீங்கன்னா தாராளமாக பார்த்திங்கன்னா தயக்கமே இல்லாமல் இந்த பாசிப்பருப்பு புடலங்காய் போட்டு ஒரு கூட்டு செஞ்சிடலாம். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். வாங்க இப்போ எப்படி செய்யலான்னு பார்த்துக்கலாம். ஒரு பாத்திரத்தில் வந்து நல்லெண்ணெய், கடுகு எண்ணெய் ஏதாவது ஊற்றிக்கோங்க. எந்த எண்ணெய் உங்களுக்கு இருக்கோ வீட்டில் இருக்கோ அந்த எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அதுக்கப்புறம் கடுகு உளுந்து போட்டுக்கோங்க. நான் வந்து உளுந்து வந்து கருப்பு உளுந்துங்கிறதுனால கருப்பாகவே இருக்கும், அது இதில் தெரியாது. கடுகு உளுந்து போட்டு பொரிஞ்சோன்னு பார்த்திங்கன்னா கொஞ்சமாக ஜீரகம் போட்டுக்கோங்க. அதுவும் பொரிஞ்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் வெங்காயம் போட்டுக்கோங்க. எண்ணெய்கிட்ட வந்து கொஞ்சம் வெங்காயம் இருந்துச்சு அதனால் நான் போட்டுவிட்டேன். நீங்கள் ஒரு பெரிய வெங்காயமாக இருந்தால் ஒரு வெங்காயம் போட்டுக்கோங்க. சின்ன வெங்காயம் இருந்தால் கொஞ்சம் நிறையாவே போட்டுக்கோங்க. கடிச்சு சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அது வதங்கினோன்னு பார்த்திங்கன்னா வரமிளகா போட்டுக்கோங்க, காஞ்ச மிளகா போட்டுக்கோங்க, ஒரு பச்சை மிளகா போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதுவும் வதங்கினதுக்கப்புறம் புடலங்காய் நறுக்கி வச்சுருப்பீங்க பார்த்திங்களா, அந்த புடலங்காயை அலசிட்டு அதில் போட்டுக்கோங்க. அதுவுமே பார்த்திங்கன்னா நல்லா வதங்கட்டும். ஒரு 4-5 கிண்டு கிண்டுங்க, ரொம்பலாம் கிண்ட வேண்டாம். 4-5 தடவை கிண்டுங்க. கிண்டிட்டு அடுப்பை வந்து கொஞ்சம் ஸ்லோவில் வச்சு ஒரு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் வேக வச்சுருங்க. 5 நிமிஷமே இதுக்கு வந்து தாராளமாக போதும். ஏன்னா இப்படி கரண்டி வச்சு இப்படி அமுக்கி பார்த்திங்கன்னா அப்படி நடுவில் உடஞ்சிருச்சு அப்படின்னா அதுதான் இதுக்கு பக்குவம், போதும். அதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டுட்டு கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டுட்டு நம்ம வேக வச்சு ஏற்கனவே வேக வச்சுருப்போம் பார்த்திங்களா பாசிப்பருப்பு, அந்த பருப்பு எடுத்து இதில் கொட்டிடுங்க. கொஞ்சமாக அந்த பருப்பில் உள்ள தண்ணியும் அப்படியே சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு வேளை தண்ணி பத்தலை அப்படின்னா கொஞ்சம் லைட்டாக தண்ணி ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு நல்லா இந்த ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா உப்பு கரெக்டாக இருக்கா என்னங்கிறத பார்த்துக்கோங்க. உப்பு பார்த்துட்டு தேங்காய் இருந்துச்சுன்னா தேங்காய் துருவி வச்சதை போடுங்க. இல்லைன்னா தேங்காய் போடணும்னு அவசியம் இல்லைங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கொத்தமல்லி போடுறதெல்லாம் உங்களோட விருப்பம்தான், போட்டாலும் சரி போடலைனாலும் சரி. ஆனால் புடலங்காய் வந்து சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.